Praise Lord, Holy Spirit. HappY Man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால். இன்றைய ஆண்டவருடைய வார்த்தை: அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சங்கீதம் 107:20. இந்த ஆசீர்வாதமான வார்த்தை நம்ம யாரெல்லாம் உடல் சுக பலவீனமாக குறைவுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கண்டிப்பாக இந்த வசனம் கிரியை செய்யும். ஆண்டவருடைய வசனம் கண்டிப்பாக கிரியை செய்யும். இந்த வசனத்தை நம்ம வந்து விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் நம்ம உடல் சுக பலவீனமாக இருந்தால் கூட இந்த வசனம் நமக்குள்ளே வந்து கிரியை செய்யும். ஸோ ஒரு பாட்டு கூட உண்டு. ஆண்டவருடைய அப்பத்தை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவன் என்றுமே வாழ்வான். அதாவது வானிலிருந்து இறங்கி உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான், அவன் என்றுமே வாழ்வான். அதாவது இந்த வார்த்தை வந்து அப்படியாக பாடலாக இருக்குது. ஸோ ஆண்டவருடைய வார்த்தையை நாம் உட்கொள்ளும் போது நமக்கு வந்து எப்போவுமே ஜீவன் வந்து செழிப்பாக இருக்கும். ஸோ ஜீவனை குறித்து பயம் எதுவுமே கிடையாது. உடலில் எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் நம்மளை விட்டு விலகி போயிடும். ஸோ ஆண்டவரை நாம் தினமும் உட்கொள்ளணும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுப்பார். Praise Lord, Holy Spirit. Amen.